தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி நிர்வாகிகளுக்கு இந்த வீடியோ மூலமா சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா கட்சியில இருக்க சில நிர்வாகிகள் செய்யற தப்பு கட்சிக்கே கெட்ட பேரை உண்டாக்குது. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதிக்கு மக்கள் மத்தியில பயங்கரமான ஆதரவு அண்ட் வரவேற்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எலெக்ஷன் எப்படா வரும், நான் தளபதிக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருக்கவங்க இங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதிக்கும் தளபதியோட கட்சிக்கும் ஏதாவது ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும் அப்படின்ட்டு இங்க இருக்க மற்ற கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது சின்ன மேட்ரு கிடைச்சா கூட அதை பெரிய பிரச்சனையா உண்டு பண்ணிடணும் அப்படின்ட்டு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ட்டு தளபதி ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா கட்சியில இருக்க ஒரு சில நிர்வாகிகள் செய்யற வேலை கட்சிக்கே கெட்ட பேரை உண்டாக்குது. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்ட தலைவர் லெப்ட் பாண்டி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட பிறந்த நாளை பயங்கரமா கொண்டாடி இருக்காரு. அதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனா அவர் செஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, போக்குவரத்துக்கு இடையூறு பண்ற மாதிரி நடு ரோட்ல கார்ல நின்னு கட்சியோட தொண்டர்களை கூட்டி மாலை போடுறது அப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணியிருக்காரு. சோ இந்த மீடியாக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, இதை அப்படியே தூக்கி போட்டு அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே இதை பார்த்துட்டு முக்கியமா சோசியல் மீடியால மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவனுங்க இப்பவே இந்த ஆட்டம் போடுறானுங்க, இவனுங்க கையில ஆட்சி கிடைச்சதுன்னா என்னென்ன பண்ணுவானுங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதியே இந்த மாதிரிலாம் பிறந்த நாள் கொண்டாடி இருக்க மாட்டாரு, இவனுங்க பண்ற அலும்பு தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தளபதியோட ரசிகர்களே பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியான செயல்பாடுகளை கட்சியில இருக்க முக்கிய நிர்வாகிகள் கண்டிப்பா தவிர்க்கணும். மற்ற கட்சியில இருக்க அரசியல்வாதிகள் மாதிரி கண்டிப்பா நம்ம நடந்துக்க கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மாவட்டங்கள்ல கட்சிக்குள்ளேயே தனித்தனி டீமா பிரிஞ்சு கிடக்குறாங்க. சோ ஒற்றுமையா செயல்பட்டா மட்டும்தான் நம்மளோட கட்சி பலமா இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். சோ தளபதி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து சரி பண்ணாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.